வணக்கம் நம்மளே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்க நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். காலையில் நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, தொடர்ந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வேறு எந்த நம்பருமே கொடுக்கல. நீங்கள் இங்கே வந்து எட்டாம் நம்பரையும் இதை ரெண்டாம் நம்பரையும் மூணாம் நம்பர் இதெல்லாம் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணவே வேண்டாம். அந்த நம்பருக்கெல்லாம் இங்கே வாய்ப்பே கிடையாது. நான் கொடுத்துருக்க நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராதுன்னு ஓப்பனாக சொல்லிட்டேன். காரணம் என்ன அப்படின்னா நமக்கு தெரியும் எந்த ட்ரா இந்த அளவுக்கு தான் போகும், இதுக்கு மேலே போகாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுனால தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு டைம் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வின்னிங் நம்பருக்கு பாசிபிளான நம்பர் மட்டும்தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்போமே தவிர சும்மா வே ரேண்டமாக ஏதோ ஒரு நம்பரை சூஸ் பண்ணி கொடுக்குறதில்ல. நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இன்றைக்கி காலையில் நம்ம என்ன கொடுத்தோம், நேற்று என்ன கொடுத்தோம், மாற்றி கொடுத்தோமா? இல்லை தானே. என்ன கொடுத்தோம்? ரொம்ப சிம்பிளாக கொடுத்தோமா? கண்டிப்பாக நமக்கு ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் வரும், வந்துச்சா? மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் தான் வரும், வந்துச்சா? ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும், வந்துச்சா? நமக்கு என்ன சொன்னோம், இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடித்தாங்க? ரொம்ப சிம்பிளாக ஏழ்நூற்றி பத்தொம்போது இது தான் அடித்தாங்க. வேறு எதாவது அடித்தாங்களா? எழுநூற்றி பத்தொம்போது தான் அடித்தாங்க. நான் என்ன கொடுத்துருக்கேன்? அதானே கொடுத்துருக்கேன், மாற்றியே கொடுத்தேன். இங்கேயும் இங்கேயும் மாற்றி கொடுத்துருக்கேனா? இங்கேயும் மாற்றி கொடுத்துருக்கேனா? இல்லை தானே. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் கொடுத்த மாஸ்டர் கீ வீடியோவில் என்ன சொல்லி கொடுத்தேன், கண்டிப்பாக நமக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்தெந்த நம்பரோலாம் போட்டு நீங்கள் குழப்பிக்கவே வேண்டாம். நம்ம கொடுக்குறது எப்பயுமே வின்னிங் நம்பர் தான் கொடுப்போம், வேறு எதுவும் நம்பர் மாற்றி கொடுக்க மாட்டோம். அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதனால தான் இன்ன வரைக்கும் நம்முடைய வீடியோ ஃபஸ்ட்டில் நிற்கிது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோ தான் ஃபஸ்ட்டில் நிற்கும். காரணம் என்னென்னா, நம்ம கொடுத்தா அது கண்டிப்பாக வின்னிங் நம்பராக தான் இருக்கும். வேறு எந்த நம்பரும் கொடுக்கவே மாட்டோம். ஏனோ தானோன்னு ஒரு நம்பர் கொடுக்கவே மாட்டோம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் அதைத்தான் இன்றைக்கி காலையிலையும் நம்ம சொன்னோம். நீங்கள் வந்து நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏ எட்டுக்கு ஏழு தான் ஆடுவாங்க. அதில் நான் அதில் நான் மாற்று கருத்தே இல்லை. இங்கே பாருங்கள், நான் வேறு ஏதாவது நம்பர் கொடுத்துருக்கேனா? இங்கே ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கேனா? இல்லை, ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஏழாம் நம்பர் கொடுத்தேன்னா எனக்கு பாசிபிள் என்ன நம்பரோ அதான் கொடுத்துருக்கேன். அதான் சொல்லி தான் கொடுத்தேன். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி எட்டாம் நம்பருக்கு வேறு எந்த நம்பரும் வைக்க மாட்டாங்க. ஒன்று ஆறாம் நம்பர் வைக்கலாம், பாசிபிலிட்டி இருக்கும். இல்லைன்னா ஏழாம் நம்பர் வைக்கலாம். இந்த ரெண்டு நம்பர் தவிர எதுவும் வைக்க மாட்டாங்க. அடுத்து சிபியில் என்ன கொடுத்தா, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் தான் ப்ளே பண்ணுவாங்க, வேறு எந்த நம்பரும் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் இந்த ட்ரா இந்த மாதிரி தான் போகும், இதுக்கு மேலே ஆட மாட்டாங்கன்னு தெரியும். நான் தெரிஞ்ச சொல்லி கொடுக்குறேன். நான் தான் திரும்ப திரும்ப என்ன சொன்னேன், காலையில் சொன்னேன், ஒரு நூறு ட்ரா ஆடினாங்கன்னா எழுபது ட்ரா இருபத்தஞ்சு ட்ரா மட்டும்தான் நமக்கு மாறுமே தவிர மிச்சம் எழுபத்தஞ்சு ட்ரா நம்ம கொடுக்குற நம்பரை மீறி போகாது அப்படிங்கிறது நம்ம நான் தீர்க்கமாக இருக்கேன். ஏன்னா நான் பார்த்துட்டேன், கிட்டத்தட்ட நூறு ட்ராவையும் நான் பார்த்துட்டேன். நூறு ட்ரா நம்ம கொடுக்குறதுல எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக பார்த்துட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நம்ம கொடுக்குற நம்பர் என்ன கொடுக்குறோமோ அது கண்டிப்பாக நமக்கு அது வின்னிங் நம்பராக தான் இருக்கும், வேறு எதுவுமே இல்லை. நான் அதை தான் சரின்னா அதே மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். சூப்பரான வின்னிங். காலையில் நம்ம இடத்துல சொன்னீங்க, வேறு எதுவும் யோசிக்க மாட்டாங்க, இதுதான் வின்னிங் நம்பராக வரப்போது, வேறு எதுவும் வராது. அதனால தான் நம்ம ஒன்பது ஒன்று ஏழு இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொன்னோம். அதே மாதிரி தான் நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கிடச்சிது. நம்ம சொன்ன மாதிரியே எழுநூற்றி பத்தொம்பது தான் வின்னிங் நம்பராக வந்துச்சு, வேறு எதுவும் வரல. சரியா? நம்ம திரும்ப திரும்ப இன்றைக்கி காலையில் தான் சொல்லிட்டு இருந்தோம். அது வந்து நிறைய டைம் காலையில் காட்டு கற்ற கத்துனது என்னென்னா இன்றைக்கி இதுதான் வரும், வேறு எதுவும் வராது. மிஞ்சி போனால் நமக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா வேணால் மாறுமே தவிர மற்றபடி நம்ம கொடுக்குற நம்பர் மாறவே மாறாது. எழுபத்தஞ்சி சதவீதம் நமக்கு கட் அண்ட் ரைட்டாக இந்த நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. ஏன்னா எனக்கு ட்ராவோட நோக்கம் எங்கே போகுது, எப்படி ஆடுவாங்கிற அந்த நேக்கு நமக்கு அந்த பல்ஸை பிடிச்சாச்சு.
இந்த ட்ரா இதுக்கு மேலே ஆட மாட்டாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை தாண்டி நான் கொடுக்குற நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நம்ம எப்போ கொடுத்தாலுமே அது வின்னிங் நம்பராக தான் இருக்குமே தவிர ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நூறு சதவீதம் வாய்ப்பு கிடையாது. நம்ம டெய்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை இதே இதை மென்ஷன் பண்ணி, அதாவது மற்றவங்க மாதிரி இல்லாமல் நம்ம என்ன இந்த இந்த ட்ரா எப்படி போகுங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. நீங்கள் வேறு யாரும் சொல்கிறாங்களோ இல்லையோ, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ட்ரா இப்போ இந்த எட்நூற்றி எழுபத்தி மூணுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக வரும், மிஸ் ஆகாது. எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வரும். நீங்கள் யோசிச்சிருப்பீங்களா எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருமானு? நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா கரெக்டாக ஒரு நம்பர் தள்ளி தான் வந்திருக்கும் வந்திருக்கும் நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்களா வந்திருக்கும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேனா இல்லையா? வந்தால் ஆறாம் நம்பர் வருங்க, இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரும். என்ன காரணம்? கணக்கு அந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கிறோம். நமக்கு இந்த ட்ரா இப்படி தான் ஆடுவாங்கிற ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். என்ன கணக்கு ஒன்றும் புரியல அப்படின்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். தொள்ளாயிரத்தி அறுபது. நான் திரும்ப திரும்ப எதுக்கு அந்த நம்பரை எழுதுறேன்னு உங்களுக்கு புரியணும். நான் திரும்ப திரும்ப எழுதும்போது இந்த நம்பர் எதுக்கு எழுதுவேன்? சும்மா ரேண்டமாக எழுதி கொடுக்குறேன்னா தொள்ளாயிரத்தி அறுபது, எட்நூற்றி எழுபத்தி மூணு, நானூற்றி எழுபத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. இப்போ இதுலேருந்தாலும் நமக்கு இங்கே வின்னிங் நம்பர் வந்திருக்கு. வேறு எங்கேயாவது மாற்றி வந்திருக்கா? இங்கே இருக்கிற நம்பர்லேருந்து தான் வரல, இங்கேருந்து நமக்கு வின்னிங் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு, ஏழாம் நம்பர் வந்திருக்கு, ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு. இதுக்குள்ளே இருக்கிற இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிற நம்பரே தான் இங்கேயும் வின்னிங் நம்பர் வந்திருக்கு. நானும் அதை தானே கொடுத்துருக்குறேன். சரியா? அதனால தான் ஒரு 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 ட்ரா எப்படி போகும் அப்படிங்கிறது கணிக்கிறதுல தான் இருக்குது உங்களுக்கு ட்ராவோட சக்ஸஸ். சரி, அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நம்ம கொடுத்தா நீங்கள் நினைக்கிற மாதிரி எட்டாம் நம்பர் என்ன சொல்லிட்டேன், நேற்றே சொல்லிட்டேன். இந்த ட்ராவில் எட்டாம் நம்பரோ ஏழா எட்டாம் நம்பரோ மூணாம் நம்பரோ ரெண்டாம் நம்பரோ கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒன்பது ஒன்று ஏழு இதுதான் வரும், வேறு எதுவும் வராது. ஓப்பனாக சொல்லிட்டோம், அதுதான் வந்திருக்கு, வேறு எதுவும் வரல. நம்ம கொடுத்த நம்பரே தான் வந்துச்சு தவிர வேறு ஏதாவது மிஸ் ஆகி வந்துச்சானா வரல. ஏழாம் நம்பர் வருமானா எட்டுக்கு ஏழு நான் கொடுத்துட்டேன் வந்துருச்சு, ஏழுக்கு ஒன்று வந்துருச்சு, அடுத்து நமக்கு மூணுக்கு ஒன்பது வந்துருச்சு. இது தான் வரும். எனக்கு தெரியும், தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவும் நம்ம இந்த ட்ரா இப்படி தான் போகும். காருண்யா எந்த அளவுக்கு ஆடுவாங்கன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி காருண்யா ப்ளஸ் எந்த அளவுக்கு ஆடுவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி சொர்ண கேரளா பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த அளவுக்கு ஆடுவாங்கிற அந்த கணக்கு தெரியும். இதை தாண்டி ஆட மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் தான் சார் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நான் வந்து மற்றவங்க மாதிரி நீங்கள் வெறும் எழுநூற்றி பத்தொம்போதுன்னு கணிக்காதீங்க. அப்படி கணிச்சிங்கன்னா நீங்கள் தோத்துட்டீங்க. நீங்கள் வெறும் வெறும் எட்டாம் நம்பரை மட்டும் பாருங்கள், இதை வெறும் ஏழாம் நம்பரை மட்டும் பாருங்கள், இதை வெறும் மூணாம் நம்பரை மட்டும் பாருங்கள். இதை எப்பயுமே நீங்கள் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. இதை தனித்தனியாக பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். அப்போ தான் உங்களுக்கு அந்த நம்பர் என்ன வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் அதுதான். சரி, அதனால் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஃபுல் டிஜிட் அப்படியே லட்டு மாதிரி தூக்கி கொடுத்துருக்குறேன் நான். நீங்கள் வேணால் பாருங்கள், லட்டு மாதிரி ஃபுல் டிஜிட் அப்படியே தூக்கி கொடுத்துருக்கோம். நம்ம டெய்லியும் நல்ல நல்ல நம்பராக தான் கொடுக்குறோம். கொடுக்குற நம்பர் டெய்லியும் பாஸ் ஆகிற மாதிரி தான் கொடுக்குறோம். என்ன நமக்கு காருண்யா ப்ளஸ் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் ட்ராபேக்காக இருக்குமே தவிர மற்றபடி எதுவுமே இருக்குது. ஆனால் காருண்யா ப்ளஸ் எதையுமே யோசிக்க மாட்டாங்க, ரேண்டமாக சூஸ் பண்ணி ஆடக்கூடிய நம்பர் கம்பெனி. சரி, அதனால தான் நமக்கு தெரியும். அப்போ மற்ற கம்பெனிலாம் அப்படி கிடையாது. அவங்கவுங்க ஒவ்வொரு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மெத்தட்ஸோட ஃபண்ட்ஸ் என்னங்கிறது நமக்கு தெரியும். அதனால் நம்ம கொடுத்த நம்ம எப்பயுமே வந்து மேட்சிங்கை சூப்பராக கொடுப்போம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள்? சம்ருதியினோட குழுக்கள். சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்று. இன்றைக்கி வந்து எஸ்எம் உடைய நாற்பத்தி ஓராவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இப்போ நாளைக்கு ஏதாவது வருங்களா அப்படின்னா எனக்கு நான் திரும்ப சொல்கிறேன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நேற்று நேற்று சொல்லும்போது நம்ம என்ன சொன்னால், நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ட்ரா வேறு மாதிரி போகாது, நம்ம கைக்குள்ளேயே தான் இருக்குது, இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். அதே மாதிரி தான் நாளைக்கும் சம்ருதின் தான், வேறு எந்த கம்பெனியும் கிடையாது. நம்ம கைக்குள்ளே தாண்டி போகாது. இதுக்குள்ளேயே ஒரு மேட்ச் ஆகிற நம்பர் என்கிட்ட இருக்குது. அது என்னன்றது சொன்னா தான் சொன்னேன். நேற்று கொடுக்கும்போது நம்ம சொன்னோம், நாளைக்கு கண்டிப்பாக ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகளே இருக்கும், அந்த அளவுக்கு தெளிவாக கணிச்சிருக்கிறேன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. இதே மாதிரி ஏழாம் நம்பர் எப்படி நான் பாசிபிள்னு கொண்டு வந்து வந்துறீங்களா? காரணம் என்ன? எட்நூற்றி எழுபத்தி ஏ எட்நூற்றி எழுபத்தி மூணுக்கு திரும்ப ஏழாம் நம்பர் வரும்னு எப்படி கணிச்சோம்? அது ஏ போர்டில் தான் வரப்போகுதுங்கிறது நம்ம எப்படி சொன்னோம்? அதுக்குன்னு ஒரு ட்ரிக் இருக்கணுமா, அதுக்குன்னு நேக்கு இருக்கணுமா இல்லையா? சும்மா எல்லா ட்ராவலையும் எப்படி கணிச்சிட முடியுமா? கிடையாது. இப்போ நம்ம ஒன்பதாம் நம்பர் மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் தான் வருங்கிற கணிப்பு எப்படி கொண்டு வந்தோம்? அதுதான் அந்த அளவுக்கு அனுபவம் இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம அதை கொடுக்க முடியுமே தவிர அனுபவம் இல்லாமல் ஒரு நம்பர் அந்த இடத்துல பாசிபிள்னு சொல்லவே முடியாது. அது வரவும் வராது. சரியா? அதை தாண்டி நம்ம சொல்கிறோம். சரி, அப்போ அதே மாதிரி நாளைக்கு என்ன வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? ஜீரோ இருபத்தி ஒன்பது ட்ரையல் நம்பர், ஜீரோ இருபத்தி ஒன்பது ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்களா? அதே மாதிரி ஏழ்நூற்றி பத்தொம்போது அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். நம்ம நேற்றே கொடுத்துருந்த வரப்போகுதுன்னு வேறு எதுவும் வரல. நம்ம திரும்ப அதான் சொல்கிறோம். நேற்றே நம்ம என்ன சொன்னோம்? ஃபுல் டிஜிட் ஏழாம் நம்பர் தான் ஏ போடல, சி போடல ஒன்பதாம் நம்பர் தான். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, வேறு எதுவும் வராது. இந்த மூணு நம்பருமே முன்கூட்டியே கணிச்சு நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா சும்மா எதார்த்தியாக பார்த்து போட்டிருந்தாலுமே உங்களுக்கு இன்றைக்கி எவ்வளோ காசு கையில் இருந்துருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். சரியா? அந்த அளவுக்கு தான் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு எஸ்எம் உடைய நாற்பத்தி ஓராவது ட்ரா. சரிங்களா? எஸ்எம் உடைய நாற்பத்தி ஒன்றாவது ட்ரா. சரி, அதே போல் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரும் பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி ஒன்பது தான் கிடச்சிது. அதே மாதிரி போன வாரம் நமக்கு சம்ருதியில் என்னங்க ஆடினாங்கன்னா, போன வாரம் சம்ருதியில் ஃபஸ்ட்டு ட்ராவே அவங்க தான் ஆடினாங்க, எட்நூற்றி தொண்ணூறுன்னு ஆடினாங்க. சரியா? எட்நூற்றி எட்டு ஒன்பது ஜீரோன்னு ஆடினாங்க. இதான் முதல் ட்ராவாக இருந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு சில நம்பர் கொண்டு வரோம். அது என்னங்கிறதும் தெளிவாக சொல்லிடுறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் இருக்குது. நாற்பத்தி ஒன்றாவது ட்ரா போயிட்டுருக்கு கிட்டத்தட்ட சம்ருதியில். ஏன்னா சம்ருதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ஆடுவாங்க, அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மெத் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க ஒவ்வொரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. பட் அந்த மாதிரி நாளைக்கு என்னமா நம்பர், போன வாரமே நமக்கு பெரிய நம்பராக கொடுத்தாங்க. ரெண்டு நம்பர் பெரிய நம்பரை கொடுத்தாங்க. ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் வந்து சின்ன நம்பர் தான் கொடுத்தாங்க ஜீரோ. பட் இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு என்னென்ன நம்பர்கள் நமக்கு அதிகமாக சாத்தியக்கூறுகளாக இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போம். எனக்கு ஃபஸ்ட்டு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, நாளைக்கு எனக்கு ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பர் மாதிரி தான் டவுட். ஏன்னா தெரியும் சம்மந்தமே இல்லாமல் ஒவ்வொரு நம்பராக இறக்குறீங்க அப்படின்னா எனக்கு அதுதான் வருது. ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு எதிர்பார்க்குறோம். ஆறாம் நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கும் ஆறாம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமாக டவுட் இருக்குது. ஆறாம் நம்பர் இல்லைன்னா அந்த இடத்துல அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துடும், இறங்கிரும் அப்படி தான் எனக்கு தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அல்லது அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் இப்போ நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த நம்பர் தெரியாது. அது வின்னிங் வந்ததுக்கு ஓ இந்த நம்பரை தான் இப்படி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு உங்களுக்கு தோணும். அது மாதிரி தான் நேற்று நம்ம கொடுக்கும்போது நீங்கள் ஏதாவது பார்த்துருப்பீங்களா? ஏ போர்டு ஆறாம் நம்பர், பி போர்டு ஏழாம் நம்பர், ஏ போர்டு ஆறாம் நம்பர், ஏ போர்டு ஏழாம் நம்பர், அதே மாதிரி சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் ஒன்றா இதெல்லாம் கொடுத்துருக்கோம் ரொம்ப ஸ்ட்ராங். இதெல்லாம் நீங்கள் நேற்று சொன்னால் நம்பியிருப்பீங்களா? அது வரப்போகுதுன்னு நம்பியிருக்க மாட்டீங்க இல்லை தானே? அதுதான் சொல்கிறேன், நமக்கு ஒரு நம்பரை கரெக்டாக இந்த இடத்துல எக்ஸாக்டாக வரப்போகுதுங்கிறத நம்ம நாம மட்டும்தான் அக்யூரேட்டாக கொடுக்குறோம். அது போக என்ன காரணத்தினால அந்த நம்பர் வருதுங்கிற அந்த டெஃபினேஷனையும் உங்களுக்கு கொடுக்குறேன் நான். எதனால் இந்த நம்பர் இந்த இடத்துல வருதுங்கிறதுக்கு நிறைய காரணத்தை கொடுக்குறேன். நான் காலையில் கூட சொன்னேன் உங்களுக்கு, ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்க, என்னென்ன மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்கிறதையும் நம்ம ஒவ்வொரு நாளும் தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு சும்மா வெறும் நம்பரை மட்டுமே கொடுக்குற நம்பரை மட்டுமே நம்ம உங்களுக்கு கொடுக்குறதே கிடையாது. இது எதனால் அந்த இடத்துல இந்த நம்பர் வருது, காரணம் என்ன, அந்த இடத்துல அது பெண்டிங் நம்பர்னால வருதா, இல்லை உங்களுக்கு ட்ரா நம்பர்னால வருதா, எதனால் அந்த நம்பர் வருது, இந்த நம்பருக்கு இந்த நம்பர் ஆல்டர்னேட் நம்பரா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக கொடுக்குறோம். வேறு யாராவது கொடுக்குறாங்களா நமக்கு தெரியாது, நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதே மாதிரி நாளைக்கு நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான், ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இப்போ நாலாம் நம்பர் இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் நாலாம் நம்பர் எங்கேயாவது கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ ஒன்றுக்கு நாலு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நாளைக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பருக்கான ஸ்பெஷல் வாய்ப்பு நாளைக்கு இருக்குது பி போர்டில். யாருக்காச்சும் பி போர்டில் வருது அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். எனக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதை தாண்டி மூணாம் நம்பர் சரியா, ஒன்றுக்கு மூணு, அதாவது நாளைக்கு என்ன ஏழ்நூற்றி பதிமூணு அப்படிங்கிற நம்பர் வரலாம், இல்லை ஏழ்நூற்றி பதினாலு அப்படிங்கிற நம்பர் வரலாம். இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாக இருக்கணும் அல்லது நாலாக இருக்கணும் பி போர்டில் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்கு. நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் சரியா, மிஸ் ஆகாது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா நாளைக்கு எனக்கு ஏழாம் நம்பர் தான் திரும்ப வருது. என்ன காரணம்னா நம்ம இன்றைக்கி எந்த அளவுக்கு மூணாம் நம்பருக்கு தான் ஒன்பதாம் நம்பருங்கிறது வருது அப்படிங்கிறத அணித்தை நம்ம சொன்னோமோ அதே மாதிரி ஏழாம் நம் ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் நம்ம வராது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். என்ன காரணம்னா ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு குறிப்பிட்ட நம்பர் தான் வரும். அதுவும் என்ன கம்பெனி வருதுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ காருண்யா வருதா, காருண்யா ப்ளஸ் வருதா, இல்லை வந்து உங்களுக்கு சமிருதின்னு வருதா, இதுதான் நமக்கு மெயின். எந்த நம்பருக்கு இவங்க இப்படி ஆடுவாங்களா அப்படிங்கிற கணக்கு தான் ரொம்ப முக்கியம். அது போக இந்த நம்பருடைய அதான் நம்ம நம்ம வந்து இப்போ எப்படி கொண்டு வரோம்னா எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வருஷ கணக்காக இப்படி தான் கொடுக்குறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூற்றி இருபத்தி ஒன்று எழுநூற்றி பத்தொம்போதுக்கான மொத்த வேல்யூ என்னவோ அதில் நம்ம டிவைட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது கட்டாயமாக அந்த நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிளாக இருக்கும். அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால தான் உங்களுக்கு எப்பயுமே வின்னிங் வரக்கான காரணம். இப்போ இந்த மொத்தமான வேல்யூ வந்து ஐநூற்றி இருபத்தி ஒன்று எழுநூற்றி பத்தொம்போதுக்கான வேல்யூ என்னங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுலேருந்து தான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் ஏழு அல்லது ரெண்டு. ஏன் ரெண்டாம் நம்பர் நாளைக்கு திரும்ப வரலாம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கானா இருக்குது. ஏன்னா எப்பயுமே நீங்கள் ட்ரையல் நம்பரை மட்டும் நீங்கள் எப்பயுமே வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ட்ரையல் நம்பருங்கிறது எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அது கொஞ்சம் வேல்யூபிளான நம்பர். அதனால தான் நான் ட்ரையல் நம்பரை மட்டுமே நான் எப்பயுமே எல்லோரும் கொடுக்குறாங்களோ இல்லையோ நான் முதல்ல உங்களுக்கு ட்ரையல் நம்பர் தான் கொடுக்குறேன். ஏன்னா ட்ரையல் நம்பர் தான் ஒரு ஆட்டத்தினுடைய கேமை எப்படி வருது அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறது அதுதான் சரியா. அதனால தான் அதை நம்ம முதல்ல கொடுக்குறோம். அதை பேஸாக வச்சு தான் நமக்கு அடுத்தடுத்து வரும். ஏன்னா நீங்கள் அதை வச்சு தான் நான் கொண்டு வரேன். எப்படின்னா ஒரு ட்ரையல் நம்பர் எப்படி வருது, அதுக்கு அடுத்த நம்பர் எப்படி வருது, அதுக்கு அடுத்த நம்பர் என்ன வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு மூணு நம்பரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஜீரோ இருங்க சொல்லிடுறேன் உங்களுக்கு.
இரநூத்தி இருபத்தி ஒன்பது. இது ட்ரையல் நம்பர் இல்லையா? அடுத்து நமக்கு ரிசல்ட் என்ன கொடுத்தாங்க? ஏழ்நூற்றி பத்தொம்போது. சரியா? அதுக்கப்புறம் செகண்ட் ரிசல்ட்டுன்னு ஒன்று வரும் இல்லையா? அது என்ன கொடுத்துருப்பாங்க? நீங்கள் யாராவது நோட் பண்ணியிருப்பீங்க, நான் நோட் பண்ணுவேன் எப்பயுமே. அறுநூற்றி எழுபத்தஞ்சு. சரியா? இப்போ இந்த மூணுக்கும் உள்ள வேல்யூ என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். என்னென்ன மாதிரியான மெத்தட்ஸில் இதை ஆடிக்கிறாங்க, இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன நம்பர்கள் வருது, இதை பேஸாக வச்சு தான் நான் நம்பரை கொண்டு வரேன். இதுதான் நான் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இது இதாரையே சொல்ல மாட்டேன், இது ரகசியமான ஒரு விஷயம்னா ஜீரோ இருபத்தி ஒன்பதுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பர். அதுக்கு அடுத்தபடி ஆடக்கூடிய நம்பர் தான் எழுநூற்றி பத்தொம்போது. அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு வந்த நம்பர் தான் அறுநூற்றி எழுபத்தஞ்சு. இந்த மூணு நம்பரையும் நம்ம பிரித்து பார்த்தோம்னா அடுத்த ரிசல்ட் என்னங்கிறது கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக தான் நம்ம இப்படி கண்டுபிடிக்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எக்ஸாக்டாக இது யாரும் சொல்ல மாட்டாங்க, பட் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்தாலும் கூட ஈஸியாக நம்மளால் வின்னிங் நம்பர் கண்டிப்பாக கேட்சப் பண்ண முடியும். சரி, அதே மாதிரி ஒன்பது ஒன்பதாம் நம்பருங்கிறது நமக்கு ஆல்பர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. எனக்கு இதில் நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், சரிங்களா, ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை தாண்டி ஒரு வேளை ஏதாவது நம்பர் மாறுது அப்படின்னா எனக்கு அந்த ஒன்பதாம் நம்பர் மேலே டவுட்டாக இருக்குது, அது வரலாம்னு பதறக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோமானா இல்லை, முந்தா நாள் ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோமானா இல்லை. ஏன்னா நம்ம ஒன்பதாம் நம்பர் வர்ற அன்னைக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். மற்றவங்க மாதிரி எல்லா நம்பரும் வந்துட்டு இது வரல அப்படின்னு நமக்கு எப்போ ஒன்பதாம் நம்பர் கொடுத்தாலும் அது உடனே வரும், எப்போ ஜீரோ கொடுத்தாலும் அது உடனே வரும். என்ன காரணம்னா அந்த ட்ராவில் மட்டும்தான் அது மேட்ச் ஆகும். மற்றபடி அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்லாம் காமனாக மேட்ச் ஆகுது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் மட்டும் அந்த டைமில் மட்டும் அந்த அன்னைக்கு வந்தால் மட்டும்தான் அது நமக்கு மேட்ச் ஆகும். அதை தான் நான் எப்பயுமே உங்களுக்கு கொடுப்பேன். அது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புவேன். இன்றைக்கி நமக்கு ஒன்பதாம் நம்பர் கிடைக்குதா, ஜீரோ கிடைக்குதா, ஒன்றாம் நம்பர் கிடைக்குதா, இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக கிடைக்குது, அப்போ தான் அதை நான் நம்புவேன். அதே மாதிரி தான் வரும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நமக்கு மூணு ஏழு ஆறு அஞ்சுங்கிற நம்பருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வந்தால் ஒன்பது நம்பர், ஒன்பதாம் நம்பர் அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான்னு கேட்டால் கிடையாது. எனக்கு நேற்றுக்கா தென்பட்ட விஷயம் என்னென்னா, நேற்று அதிகமான பெண்டிங் நம்பர் ஒன்பது நம்பர். ஏன்னா மூணுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப பாசிபிளான ஒரு நம்பராக இருந்ததுனால அது கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டுங்கிறது நமக்கு எக்ஸாக்டான மேட்சிங் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போக ப்ளஸ் ஒன்பதாம் நம்பரும் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கும். இதில் வந்து சி போர்டு ஏழாம் நம்பர் முயற்சி பண்ணி பார்க்கலாங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இருக்கான்னு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.